Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாபெரிவாருளுரையில் காமாக்ஷியின் சிவப்பு கருணையின் வண்ணம். கரும்பு வில்லும் புஷ்பபானமும் தரித்து சமஸ்த லோகத்துக்கும் அனுகிரகம் செய்கிற திவ்ய மாதாதான் காமாட்சி. சகல ஜீவராசிகளையும் இந்திரிய சேஷ்டையிலிருந்து விடுவிப்பதற்காக மலர் அம்பும் மனசின் ஆட்டங்களிலிருந்து விடுவிப்பதற்காக கரும்பாலான தனுசையும் தாங்கி இருக்கிறாள். இதில் வேடிக்கை என்னவென்றால், மன்மதனும் இதேபோல் கரும்பு வில்லையும் புஷ்பத்தாலான 5 பானங்களையும் தான் வைத்திருக்கிறான். அவனுடைய காரியமோ அம்பாளுடைய காரியத்துக்கு நேர் விரோதமானது. அவன் இந்த வில்லையும் அம்பையும் வைத்து கொண்டுதான் சமஸ்த பிராணிகளுக்கும் இந்திரிய விகாரத்தை அடங்காத காம வேகத்தை உண்டாக்கி வருகிறான். அதுவும் பராசக்தியான அம்பாளுடைய லீலைதான். அவள்தான் மன்மதனுக்கு இப்படிப்பட்ட சக்தியை அனுகிரகம் செய்திருக்கிறாள். பிஞ்சு கசப்பாக இருந்து பிறகு துவர்ப்பாகி அப்புறம் புளிப்பாகி கடைசியில் பரம மதுரமாக பழுக்கிற மாதிரி ஜீவர்களும் படிப்படியாக பலவித அனுபவங்களில் முன்னேறி முன்னேறி கடைசியில் பழமாக பக்குவம் பெற வேண்டும் என்றே அம்பாள் பிரகிருதி நியதிகளை இயற்கை வேகங்களை உண்டாக்கி இருக்கிறாள். ஒரேடியாக இவை நம்மை அடித்துச் செல்வதற்கு நாம் இடம் தந்துவிடக்கூடாது. ஒரேடியாக எடுத்த எடுப்பில் இந்த வேகங்களிலிருந்து தப்ப முடியாவிட்டால் அதற்காக வருத்தப்பட்டு மனமுடைந்து விடவும் கூடாது. அம்பாளை தஞ்சம் புகுந்தால் படிப்படியாக அவள் வழிகாட்டி விடுதலை தருவாள் என்ற நம்பிக்கையோடு வேகங்களை குறைத்து கொள்ள அவளை பிரார்த்திக்க வேண்டும். சம்சாரம் என்பதில் ஈடுபட்டிருக்கும் போதே இதில் ஏதாவது சாரம் இருக்கிறதா என்றும் அடிக்கடி சிந்தித்து வர வேண்டும். இப்படி சிந்திப்பதே ஒரு சாரம்தான். அதனால்தான் சம்சாரத்திலிருந்து விடுபடுகிற விரக்தி உண்டாகிறது. அந்தந்த காலத்தில் அந்தந்த பிரகிருதி வேகங்கள் இயற்கை உந்தல்கள் ஏற்பட்டாலும் அதனால் மனம் கலங்காமல் பராசக்தியை பிரார்த்தித்து கொண்டே இருந்தால் பிஞ்சு காயாகி காய் கனியாகி கனி தானே முற்றி மரத்திலிருந்து இற்று விழுந்து விடுவது போல் கடைசியில் சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு அம்பாளின் சரணார விந்தத்தில் விழுந்து அதோடையே சேர்ந்து விடுவோம். நம்மை போல் எத்தனையோ பிராணிகள் ஏகப்பட்ட பூர்வ கர்மாவை செய்து குவித்திருக்கின்றன.
இந்த கர்மாவை கழித்து கொள்ள அவையெல்லாம் ஜென்மா எடுத்துத்தானாக வேண்டும். எடுக்கிற ஜென்மாவில் கர்ம மூட்டையை ஜாஸ்தியாக்கி கொள்ளலாம் அல்லது குறைத்து கொள்ளலாம். எது எப்படியானாலும் கர்மாவை கழித்து கொள்ள வேண்டுமானால் ஜென்மா எடுத்து அதை தர்ம வழியில் பிரயோஜனப்படுத்திக் கொள்வது தவிர வேறு வழியில்லை. கடைசியில் கர்மம் முழுவதும் அழிந்தால் பிறப்பே இல்லாத நிலை அடைவோம். ஜீவர்களுக்கு ஜனன நிவிருத்தி உண்டாவதற்கே ஒரு பயிற்சி கூடமாக அவர்கள் ஜன்மம் எடுத்தாக வேண்டியிருக்கிறது. இவ்வாறு ஜீவர்களுக்கு ஜென்மம் ஏற்படுவதற்காகத்தான் அம்பாள் காமத்தை வைத்திருக்கிறாள். அதற்கு அதிகாரியாக மன்மதனை நியமித்திருக்கிறாள். ஆனால் எதுவும் தன் எல்லையறிந்து அடங்கி நிற்க வேண்டும். மன்மதன் பக்தர்களிடமும் ஞானிகளிடமும் தன் கைவரிசையை காட்ட அம்பாள் விடமாட்டாள். இவள்தான் மகா ஞானியான பரமேஸ்வரனை மட்டும் தன்னிடம் பிரேமை கொள்ளுமாறும் செய்தவள். மன்மதன் அவரிடம் தன் கைவரிசையை காட்ட பார்த்தான். அவர் நெற்றி கண்ணை திறந்து அவனை பஸ்மீகரமாக்கி விட்டார். அப்புறம் ஆடாமல் அசங்காமல் பிரம்மமாக அமர்ந்து விட்டார். அவர் அப்படி இருந்தால் அம்பாளுடைய பிரபஞ்ச லீலை எப்படி நடக்கும்? எனவே அவள் மன்மதனுடைய கரும்பு வில்லையும் புஷ்ப தனுசையும் தானே தன் கையில் எடுத்துக்கொண்டு பரமேஸ்வரன் முன் வந்தாள். மன்மதனைப் போல் அவரை ஜெயிப்பேன் என்று அகங்காரத்தோடு வரவில்லை, அன்போடு அடக்கத்தோடு வந்தாள். உடனே பரம ஞானியான பரமேஸ்வரனும் காமேஸ்வரனாக மாறிவிட்டான். இவள் அன்பு பொங்குகிற கண்களால் காமாட்சியாகி காமேஸ்வரியாகி அவரை பார்க்க அவரும் அன்புமயமாகி காமேஸ்வரனாகி விட்டார். பிரம்மமாக செயலற்று இருந்த வஸ்துவுக்கு லோகானுகிரகம் என்ற பரம கருணை உதிப்பதைத்தான் காமாட்சி என்று சொல்கிறோம். சுத்த ஸ்படிக சங்காசமாக நிறமில்லாதிருந்த பிரம்மம் அப்போது சிவப்பு நிறத்தை அடைகிறது. அன்பு, கருணை இவற்றை சிறப்பாகவே சொல்வது வழக்கம். ராகம் அன்பு, அனுராகம் என்பதிலிருந்தே ரத்தம் ரத்தம் என்ற பதம் வந்தது. தமிழிலும் மனச்செம்மை, செவ்விய உள்ளம் என்றெல்லாம் சொல்கிறோம். இதுவே காமாட்சியின் சிவப்பு கருணையின் வர்ணம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.